நான் எப்பவுமே வந்து ப்ரொஃபஷனையும் பர்சனலையும் தனித்தனியாக பார்க்குறேன். எனக்கு வந்து திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தை ரசி அவரை ரசிக்க மாட்டேன், ஓகேவா? ஏன்னா is an actor, actor by profession. So அவருடைய ப்ரொஃபஷன் ஆக்ட். இப்போ லோகேஷ் விக்ரமுக்கு முன்னாடி வரைக்குமே தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ட்ரக்குடைய சப்ளை செயின் வந்து அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்காது. இப்போ இருக்குது. ஏன்னா அதை யூஸ் பண்ணாதான் அவன் ஹீரோன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை அந்த படம் கிரியேட் பண்ணியிருக்கு. அதுக்கு திரு கமல் அவர்கள் துணை போயிருக்காரு.
படம் நல்லா இருக்குன்னு இப்போ ரிவ்யூஸ் வருது.
எது யார் சொன்னது?
ஜின்னு ரிவ்யூஸில் பார்த்தேன் நானே, ஒரு ரெண்டு மூணு சேனலில் ரிவ்யூஸ் பார்த்தேன்.
அதாவது பிரதர், எந்த படம் வந்து ஒரிஜினல் ரிவ்யூ போடுறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காசு ஐயாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ஐயோ ஆகா ஓகோன்னு சொல்லுவாங்க.
ம்
அதே நீங்கள் காசு கொடுக்கலன்னா தான் அவங்க உண்மையை சொல்லுவாங்க. மர்மர்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? அந்த படத்தில் இன்ஃப்ளூயன்சஸ் பண்ண ஒரு ஸ்கேம் தெரியும்ல.
ம் மர்மர் ஆமாம். ம்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நடிகர் திரு rs karthik அவர்கள். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வாருங்கள் அவரிடம் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
சமீபத்தில் ஒரு நேர்காணல் பார்த்தேன். உங்களுடைய நேர்காணல் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் இருந்த நேர்காணல் இப்போது நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களாக குறைந்திருக்கு. அதுக்கான கேள்விகளை நான் பின்னாடி வர்றேன். அதற்கு முன்பாக இந்த நேர்காணலுடைய சாராம்சம் அப்படிங்கிறது முக்கியமாக அந்த ஜின் பட இயக்குனர் டிஆர் பாலா அப்படிங்கிறவருடைய பல்வேறு விமர்சனங்கள். அவர் சமீபத்தில் ஒரு அந்த படத்தினுடைய ட்ரைலர் லான்ச் நினைக்கிறேன், அந்த நிகழ்ச்சியில் பேசும் பொழுது சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். நான் வந்து ஒரு என்னுடைய ப முதல் முதல் படத்துக்காக நான் ஒரு பெரிய நடிகரை வந்து நம்ம சந்தித்தேன். அவங்க வந்து என்னை என்னுடைய படத்தினுடைய கதையெல்லாம் கேட்டுட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அதற்கு ஒரு பதில் சொல்கிற வகையில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படின்ற ஒரு படம், அதுக்கு தயாரிப்பதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்து அந்த படத்தில் என்னைய ஹீரோவாக, அதாவது உங்களை ஹீரோவாக வைப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்து அந்த படத்தினுடைய ஷூட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபது பதிமூன்று நாட்கள் பதிமூன்று நாட்கள் ஷூட் நடந்துச்சு.
பதிமூணு நாள்.
ஆனால் அதுக்கு இடையில அவர் கொடுத்த ப்ராமிஸில் எல்லாத்தையுமே வந்து ட ப்ரொடியூசர்ஸ்கிட்ட மீறிக்கிட்டே இருந்தார் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் சொன்னீங்க. இதை நீங்கள் அடிக்கடி சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்றதையும் சுட்டி காட்டிருந்தீங்க. இந்த படத்தினுடைய விஷயங்களையும் எல்லாத்தையும் தாண்டி ஜின் பட இயக்குனருக்கும் உங்களுக்கும் ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இல்லை பிரதர், சி நான் எப்பவுமே வந்து ப்ரொஃபஷனையும் பர்சனலையும் தனித்தனியாக பார்க்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து திரு சூப்பர் திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தை ரசிப்பேன், அவரை ரசிக்க மாட்டேன், ஓகேவா?
ம்
ஏன்னா He is an actor, actor by profession. So அவருடைய ப்ரொஃபஷன் ஆக்டிங். இப்போ நான் வந்து ஒரு வீட்டில் எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறேன்னா என் வேலை நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்களே தாண்டி என்னை தூக்கி தலைமையில வச்சு கொண்டாட மாட்டாங்கல்ல. இந்த லாஜிக் தான்.
ம்.
இப்போ அந்த ஃபார்ட்டி எனக்கு டிஆர் பாலாக்கு எனக்கும் என்ன பிரச்சனைனா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா டிஆர் பாலான்றவர் வந்து என்கிட்ட ஃபார்ட்டி சிக்ஸ்னு ஒரு படம் இருக்குது, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது கதை சொல்கிறாரு. கதை சொல்லும் போது எப்பவுமே இங்கே சினிமாவில் அது வந்து ஆக்சுவலாக டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்.
ம்.
சச்சின் ஒருத்தரும் அதில் ஒரு ஹீரோ, நானும் ஒரு ஹீரோ.
ஓகே, ஓகே.
அந்த கதை பிரகாரம் என் கேரக்டர் வந்து ஒரு ப்ரீ கிளைமேக்ஸில் இறந்துருமே. ஸோ நான் அந்த கதையை ஏன் ஒத்துக்கிறேன் அப்படின்னா, பைக் ரேஸ் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நான் ரேஸ் ஓட்டினேன்.
ம். ம். ம்.
ஸோ அது எனக்கு கனெக்ட் பண்ணுச்சு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அந்த கண்டென்ட் மேலே எனக்கு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் என்னென்னா, அது நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து கனெக்ட் பண்ணும். அந்த ரேஸ் வந்து உங்களுக்கு ரேஸ் பண்ணுறது சூப்பருன்னு ஹீரோயிசம் பண்ணுற படம் அது கிடையாது.
ம்.
அதனால தான் எனக்கு பிடிச்சது. ஏன்னா நான் சினிமாவை எப்படி நம்புகிறேன் அப்படின்னா, சினிமா வந்து ஒரு மிகப்பெரிய டூல்.
ம்.
இந்த சொசைட்டியை வந்து சரியான விஷயத்தில் சரியான இன்ஃபர்மேஷன் கொடுத்து கைட் பண்ணி கொண்டு போகிறது அப்படின்றது. அது நான் நான் ஏன்னா நான் படம் பார்த்து நிறைய விஷயங்களை வந்து என்ன நானே சரி செஞ்சுக்கிட்ட ஒரு இடங்கள் இருக்குது.
ம்.
இப்போது நான் திரு ரஜினிகாந்த் அவர்களை ரசித்தேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ நான் ரசிக்கும் போது அந்த படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மன்னன், ராஜா சின்ன ரோஜா, இந்த மாதிரிலாம் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மாவை வந்து ரொம்ப மதிப்பாங்க.
ம். ம்.
அம்மா ஆ தளபதி, இதிலலாம் வந்து பார்க்கும்போது அம்மா அப்பான்றவங்க எவ்வளோ பெரிய முக்கியன்றது தெரியும்.
தளபதி. ஆ.
அந்த படத்தில் உணர்த்தின விஷயம் என்னென்னா, பெற்றவங்களை யாருமே வந்து எந்த சூழ்நிலையிலையுமே உள்ளங்கையில் வச்சு காப்பாற்றணுன்ற காப்பாற்ற வேணாம், உள்ளங்கையில் வச்சு பார்த்துக்கிட்டா போதும்.
ம்.
ஏன்னா அவங்க தான் நம்மளை காப்பாற்றுனாங்க.
ம்.
ஸோ அப்படி இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இறங்கின இட விஷயத்தில் இப்போ சினிமா ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
பிளட்டு இதெல்லாம் பண்ணும்போது அது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு ஹீரோ வந்து ஒரு பெரிய விஷயமா காமிக்கும் போது இதுதான் சரின்றது மக்கள் மனசு இப்போ
ம். ம். அதுவும் இப்போ எடுக்கிற அந்த கத்தி குத்து, அதே மாதிரி அடிதடி, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஹீரோ கையில் எடுக்கும் பொழுது சரி நார்மலைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது அப்படி.
நார்மலைஸ் பண்ணுறாங்க. அப்போது கத்தி எடுத்து ஒருத்தனை வெட்டினா தான் வந்து அவன் ஹீரோ. இப்போ எல்லாருமே வந்து ஒரு படம் பார்க்கும்போது அந்த ஹீரோ கேரக்டருக்கு தான் கனெக்ட் ஆகி போவாங்க.
ம். ம்.
யாருமே வந்து அப்பா கேரக்டருக்கு அம்மா கேரக்டரில் கனெக்ட் ஆக மாட்டாங்க.
கண்டிப்பா.
அறுபது வயசு ஆனாலுமே இல்லை எழுபது வயசு ஆனாலுமே அவங்க பார்க்கும்போது ஹீரோ பையன் இருபது வயசுனா அந்த கேரக்டருக்கு தான் கனெக்ட். அதனால தான் அவங்க வந்து கதையின் நாயகன் சொல்லுவாங்க.
ம்.
இங்கே தான் ஹீரோன்னு சொல்கிறோம், அங்கே கதையின் நாயகன் தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
ஒரு கதைக்கு நாயகன் அப்படின்னும் போது இப்போ ரீசெண்டாக விக்ரம் படம் வந்துச்சுல்ல, ரீசெண்டான ஒரு ரெண்டு வருஷம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். ம்.
அந்த படம் திரு கமல் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர். நான் கலைஞன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா கலைஞன் என்பவர் எனக்கு தெரிஞ்சு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான்.
ம்.
அதனால தான் புரட்சி கலைஞர்னு அவர் பேர் வச்சாங்க.
ம்.
உடனே நீ வந்து விஜயகாந்த் அவருடைய ரசிகன். நான் இப்பயும் சொல்கிறேன், விஜயகாந்த் அவருடைய படம் கேப்டன் விஜயகாந்த். ஏன் நான் கேப்டன் சொல்கிறேன் அப்படின்னா, கேப்டன் பிரபாகரன் படம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ம்.
நான் அந்த படத்தை பார்த்துட்டு நான் மிலிட்ரிக்கு போகணுன்ட்டு நான் ட்ரையெல்லாம் பண்ணி செலக்ட்லாம் ஆயிருக்கேன்.
ம். ம்.
என்னை எங்கே கொண்டு போய் விட்டுருக்கு பாருங்க. அது
கொண்டு போயிட்டு ஆக்சுவலி வந்து அவர் அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எந்த விஷயத்தை எடுக்கணுங்கிறத ஒரு ரோலாக இருக்கு.
சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் அவர் அதாவது அந்த மன்னன் படம் தளபதி படம்லாம் வந்து தாய் ரொம்ப முக்கியம் வரும்போது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தாய்நாடு ரொம்ப முக்கியம்னு சொன்னார்.
ம்.
ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் என் தாயை மதித்தா மட்டும்தான் நான் அடுத்து என் தாய்நாடை மதிப்பேன்.
ம்.
ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் என் வீட்டில் இருக்கவங்கள மதிக்கணும், அப்புறம் தானே என் வீட்டை ஹோல்ட் பண்ணுற அந்த நாட்டை மதிக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை எனக்குள்ளே புகுத்துனது சினிமா. நான் மிலிட்ரிக்கு போ ட்ரை பண்ணி செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் வீட்டில் எங்கள் அம்மா, அதாவது தாய்நாடு முக்கியம்னு போனால் கூட தாய் அலோவ் பண்ணலையே அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
ம். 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 ம்.
ஸோ அந்த மாதிரி போகும்போது இப்போ இந்த விக்ரம் படத்தில் நான் எடுத்துக்கிறேன்னு, நான் வந்து நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீ வந்து நெகட்டிவ் சொல்கிற, அந்த படத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன்.
ம். ம்.
நான் அந்த படத்தில் இல்லாத சீனை சொன்னால் நீங்கள் என்ன கேளுங்கன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
அந்த படம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். அந்த படம் ஹிட் ஆனது எங்கே தெரியுமா?
ம்.
கடைசி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ஹீரோ ஒருத்தர், அகைன் மறுபடியும் நான் பேரே சொல்லுவேன், Surya அவர்கள் வருவார், ரோலெக்ஸ் அப்படின்ட்டு.
ம். ஆமா, கிளைமேக்ஸில் வருவார்.
அதுதான் வந்து அந்த படத்தை இதுதான் இதை வச்சா படம் நல்லா கமர்ஷியலாக ஓடும்னு சொன்னது திரு கமல் அவர்களே சொன்னதா லோகேஷ் அவரும் சொன்னார்.
ம். ம். ம்.
சரிங்களா? அந்த இடத்துல நீங்கள் ஏன் ஒரு வில்லனை போடாமல் ஒரு ஹீரோவை போட்டீங்க அப்படின்னு. இப்போது Surya க்கு இதுதான் முதல் படம், ஓகேவா? அவர் இது மாதிரி ஹீரோவாக பண்ணல அப்படின் போது that doesn't matter. அந்த கேரக்டர் வந்து நார்மலாக இருக்கும். ஆல்ரெடி ஹீரோவாக எல்லார் மக்கள் மனசுலையும் போய் சேர்ந்தவரை நீங்கள் வந்து நெகட்டிவ் ஷேடில் காமிக்கும் போது
ம். அவர் அவருக்கு பின்னாடியும் ரசிகர்கள் கூட்டம் இருக்கு.
இருக்கு. அப்போ அவங்க என்னன்னா, ஓ நம்ம இந்த மாத்திரை இடிச்சு போட்டு ஒருத்தன் தலையை வெட்டு அப்படி சிரிச்சா மட்டும்தான்.
ம். ம்.
நீங்கள் விக்ரம் படத்தில் எவ்வளோ சீன்ஸ் இருக்கு, எத்தனை பேர் எத்தனை பேர் அந்த சீன்ஸை பண்ணாங்க, ரோலெக்ஸ் சீன்ஸை வந்து ரீல்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
ரோலெக்ஸ் சீன்ஸை மட்டும்தான் ரீல்ஸாக பண்ணாங்க.
ஆ.
ஏன்னா அதுதான் கெத்து மாசு. ஸோ நீங்கள் என்ன விஷத்தை இன்ஜெக்ட் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? நான் ஒரு ஒரே ஒரு குற்றம் என்னென்னா, இப்போ லோகேஷ் அவர் வர்றதுக்கு முன்னே அவருடைய படங்கள் I think விக்ரமுக்கு முன்னாடி வரைக்குமே தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ட்ரக்குடைய சப்ளை செயின் வந்து அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்காது.
ம்.
இப்போ இருக்குது.
ம்.
ஏன்னா அதை யூஸ் பண்ணாதான் அவன் ஹீரோன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை அந்த படம் கிரியேட் பண்ணியிருக்கு. அதுக்கு திரு கமல் அவர்கள் துணை போயிருக்காரு.
ம். இல்லை, இப்போது அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸாக இருக்கட்டும், எல்லா விஷயமே வந்து ட்ரக்ஸு ட்ரக்ஸ் ஃப்ரீ சொசைட்டியை உருவாக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கங்கிறத தான் அதோடைய கரு சொல்லுது.
ஆ ட்ரக் ஃப்ரீ சொல்லி
இல்லை, ஆக்சுவலி வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன் என்ன, ஒரு படத்தினுடைய காட்சி என்ன, நீங்கள் ஒரு பெரிய ஆக்டரு, அதுக்கு முன்னாடி ஏன்னா நான் இப்போ உங்களுடைய சில படங்கள்லாம் பார்த்துருக்கிறேன், உங்களுடைய ஆக்டிங்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் ம் ம்
கதை அம்சத்துக்கு எது எதெல்லாம் தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அந்த வகையில் விக்ரமுக்கு இப்படிப்பட்ட ஒரு கதை அம்சம் தேவை, அதற்கான சில வடிவங்களை நம்ம கிரியேட் பண்ணணும், சில ஸ்க்ரீன் பிளேஸ் கொடுக்கணும் அப்படின்ற வகையில் இந்த படங்களை படத்தை வந்து தொகுத்திருப்பாங்க. அப்படி தொகுக்கும் பொழுது இந்த கதைக்கு இந்த இடம் தேவை, ஒரு ட்ரக்ஸை யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஆளை வந்து கொண்டு வரணும், அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நபராக இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்தினுடைய தாக்கம் இன்னும், இவர் வந்து இப்படி இருந்துட்டு இப்படி மாறுறாரு அப்படின்றப்போ அது வந்து இன்னும் ஒரு ஒரு ட்ரக்ஸ் ஃப்ரீ சொசை சொசைட்டிக்கு ஒரு மெசேஜாக இருக்கும் அப்படின்ட்டு கொண்டு போகும்போது கொண்டு போகிற வகையில் அதை வந்து எடுத்துகிட்டு வர்றாங்கன்றது தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
சரி,
இதை இன்ஸ்பயர் வந்து இதை மட்டும் தான் அவங்க எடுத்திருப்பாங்கன்றது எந்த வகையில் சொல்கிறேன்?
ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கே நான் சொல்லிடுறேன்னு, அதுதான் சொன்னேன். ரீல்ஸ் எத்தனை பேர் விக்ரம் படத்தில் வந்து drug free society dialogue reels போட்டாங்க.
இல்லை அது இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது இன்ஸ் நான் என்ன சொல்கிறேன், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை பிரதர்,
நான் ரியல் லைஃப்பில் இருக்கக்கூடிய இன்ஸ்பிரேஷனை கேட்குறேன்.
ஓகே. அப்போ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்னால ஒரு பாதிப்பும் இல்லை இல்லையா?
ம் இல்லை இல்லை பாதிப்பு இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த ரீல்ஸ் மட்டும் தான் ரீசன் அப்படின்னு நம்ம எடுத்து கொண்டு போக முடியாதுல்லன்ற.
இல்லை இல்லை நான் அங்கேருந்து ஆரம்பிக்கிறேன், நான் முடிச்சிடுறேன் என்னுடைய விஷயத்தை.
ஆ ஓகே.
என்னன்னா, அந்த படத்தில் நிறைய விஷயம் இருக்குது. ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி வேணும்னு சொல்லிட்டு திரு கமல் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமே நீங்கள் படத்தை முடிச்சிருந்தீங்கன்னா நான் கை தட்டியிருப்பேன்.
ம்
இன்னொரு இது எதுக்குன்னு நான் கேட்குறேன், அந்த எண்டு எதுக்கு?
ம்
அவனை தான் ஆக்சுவலாக அந்த படத்துடைய எல்லாருமே வெளில வந்துட்டு இல்லை புதுசா இல்லை, அவன் அவன் இல்லை இல்லை அவன் இருபத்தி ஏழு வருஷமா அதுல இருந்திருக்கான்.
இல்லை புதுசாக ஒருத்தன் உருவாகுறான் அப்படின்ற மாதிரியான அடுத்த படத்துக்கான ஒரு கமர்ஷியலாக கொண்டு வரது நல்லா பார்க்குறோம். ம்
Let's start from the scratch ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுதான், அதை தான் எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம் ஓகே, அது உங்களுடைய அப்சர்வேஷனில் அப்படி பார்க்குறீங்க.
நான் அப்படி பார்க்குறேன். கருத்து.
ஓகே, இப்போ இந்த திரும்ப வந்து விஷயத்துக்கு வருவோம்.
ஆ ஆறுபால விஷயத்தை கேட்டீங்க இல்லையா, அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் படத்தை நான் சொல்ல வரேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் படம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. நான் அந்த அந்த காணொலியில நான் சொல்லியிருப்பேன் எப்படி நடந்துச்சு, என்ன ஆச்சு, ப்ரொடியூசர் ஃபைனலாக இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த ப்ரொடியூசரை மிரட்டி அவங்க எழுதி வாங்கிட்டு ஒரு வருஷம், ஓகேவா, ஒரு வருஷம் அவங்களால ஒரு ஃப்ரேம் கூட ஷூட் பண்ண முடியல.
ம் ம்
முடியாமல் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, திரும்ப சார் நீங்களே பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார்.
ம்
கொடுத்துட்டு வித்தின் அவர் வந்து கொடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஓகேவா. நீங்கள் இன்னொரு கதையை வந்து மூவ் பண்ணுறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இந்த படத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போது நீங்கள் அந்த படத்தை விட்டுட்டு போயிட்டீங்கல்ல, நீங்கள் அந்த ப்ரொடியூசர்கிட்ட அடுத்து என்ன அப்ரோச் பண்ணி என்ன அதுக்கான மூவ்மெண்ட் எடுத்தீங்கன்னு ஒன்று இருக்குல்ல, எடுக்கல. ஏன்னா அவருக்கு என்னென்னா ஓகே, ஏன்னா இப்போ அவர் நிறைய தப்பு பண்ணியிருக்காருன்றது அவருக்கே தெரிஞ்சு. ஏன்னா ஒரு சீக்வன்ஸை கூட கம்ப்ளீட் பண்ணல ஒரு டேரக்டர்.
ம்
ஒரு சீக்வன்ஸ் எடுத்தீங்கன்னா என்ன பண்ணணும், அதை கம்ப்ளீட் பண்ணணும். தேவையில்லாத செலவு. ப்ரொடியூசர் கிட்ட நீங்கள் வந்து கரெக்டான கணக்கு கொடுக்கணும். இப்போ இவர் ஏமாத்துறவர்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ப்ரொடியூசர் அவர் எப்படி நம்புவார்னு ஒன்று இருக்குல்ல.
ம்
ஸோ இதை இதுக்கான விஷயம் தான். இப்போ நான் வந்து அந்த நான் உண்மையாலுமே இந்த சின்ன படம் எனக்கு
இல்லை, அவர் உண்மையாகவே அந்த படத்தை முடிக்கணும், கம்ப்ளீட் பண்ணணும் அப்படி இல்லை, அந்த எண்ணம் இல்லைன்றீங்களா?
எண்ணம் இல்லை இல்லை ஏன்னா
அப்போ ஏன் அப்போ தயாரிப்பாளரை ஏமாற்றணுங்கிற ஒரு காரணத்துக்கு தான் பண்ணிருக்காரா?
ஆமாம், இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவர் ஒரு எடுத்திருக்காரு சீக்வன்ஸ்லாம் கம்ப்ளீட்டட் இல்லை, அதை பண்ணோன்னா பெரிய பட்ஜெட் தேவை. அந்த பட்ஜெட்டை போகிறதுக்கு அந்த ப்ரொடியூசர் ரெடியாக இல்லை அப்படின்னும் போது இப்போ அந்த ஃபுட்டேஜை வெளில விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்கும்னா இவருக்கு படம் எடுக்க தெரில அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா, முக்கியமான சில ஷார்ட்ஸை மட்டும் காமிச்சு தான் ஒரு சில பேர் அவர் காமிச்சு அவரை அட்ராக்ட் பண்ணது. இப்போது என் மேலே தப்பு இருக்குது அப்படின்னும் போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த தப்பை மறைக்கிறதுக்கு இருக்கிறத உழப்பி விட்டுட்டா, இந்த நண்பன் படத்தில் சொல்லுவாங்களே, என் பேர் தெரியுமா, நான் என்ன செக்ஷன் தெரியுமா தெரிஞ்சு, அப்போ இப்போ கண்டுபிடி, ஆ அதுதான் வந்து அவர் பண்ணார்.
ம் ம் பேப்பரை பேப்பர் மாற்றிட்டு போகிறது.
பண்ணிட்டு சரி ஓகே, அவர் நிஜமாக திறமையான டேரக்டர் தான் வச்சுக்குவோமே, ஏன் அவருக்கு வேற யாரும் ப்ரொடியூஸ் பண்ணல?
ம்
ஜின் படத்தையும் அவரு ப்ரொடியூஸ் பண்ணாருன்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது முதல் படத்துக்கு நீங்கள் வந்து வேறு ப்ரொடியூசர் ட்ரை பண்ண கிடைக்கல, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. முதல் படத்துக்கு ஒருத்தர் கிடைச்சிருக்காரு, அதுக்கு முன்னாடியே நிறைய நடந்திருக்கு பிரதர். நீங்கள் அந்த கமெண்ட்ல போனீங்கன்னா ஒரு சில பேர் போட்டிருப்பாங்க.
ம். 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 ம்.
அப்போது என்ன ஆகுதுன்னா, ஓகே நம்மளை நாமளே ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சார். அவர் பணம் ஆக்சுவலாக அது அவர் பணமே கிடையாது.
ம்.
முகன் ராவுக்கு வந்து மலேசியாவில் வந்து ஒரு ஃபேம் இருக்குது. அந்த ஃபேமை வச்சு அங்கே இருக்கிற முக்கால்வாசி மலேசியாவில் இருக்கவங்க யாருமே தமிழ் சினிமாவுக்கு பணம் போடும் போது அவங்க பேர் சொல்ல மாட்டாங்க.
ம்.
இங்கே இருக்கிறவங்க தான் அவங்க பேரை போட்டுக்குவாங்க. இது நிறைய பேர் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதனுடைய ஏன்னா ஆறு ஆமாம் ஆறுபாலாவுடைய பணம் அது கிடையாது.
ஒரு சைலண்ட் பார்ட்னர் மாதிரி பண்ணிக்கிறாங்க. ம்.
ஆறுபாலாவுடைய பணமாக இருந்தால் இவ்வளோ கேவலமாக படம் எடுத்துருக்க மாட்டாப்புல.
ம்.
ஓகேங்களா? எனக்கும் அவருக்கும் பகன்லாம் ஒன்றும் இல்லை. அப்படின்னா நான் ஜின்னு ஆரம்பிக்கும் போதே பிரச்சனை பண்ணியிருக்கணும்.
ம்.
சரி ஓகே லெட்டும் வரட்டுமே.
இல்லை, இப்போ இந்த இந்த பிரச்சனையில் இப்போ இது பிரச்சனையோட மையத்தை நம்ம பேசுவோம்.
நான் எப்போ கோவம் எப்போ நான் கோவம் ஆனந்த சொல்கிறேன்.
ஆ.
இவர் வந்து சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ பார்த்துட்டு விட்டுட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த அந்தணன் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இதுக்கு எஸ் ஜே Surya தான் சொல்கிறாரு.
ம்.
அப்பயும் நான் விட்டுட்டேன்.
ம்.
அடுத்த நாள் வந்து எஸ் ஜே Surya அவர் வந்து என் மேலே தப்பு இல்லைன்றதை ப்ரூஃப் பண்ணிட்டார்.
ம்.
ஓகேவா?
ஆமாம், அந்த வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் அனுப்பியிருக்காரு.
அப்போது அப்போ அந்தணன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரிங்க நான் வந்து சரியாக விசாரிக்காமல் இந்த விஷயத்த போட்டுட்டேன் தவறுன்னு சொல்லிட்டு அவர் போட்டார்.
ம்.
அப்படி தவற வருந்திருக்கக்கூடிய அந்தணன் ஏன் முன்னாடி போட்ட வீடியோ டெலீட் பண்ணலன்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம், இதை நீங்கள் எஸ் ஜே Surya வுக்கு மட்டும் தான் பண்ணியிருக்கீங்களான்னா கிடையாது. அவரால் பாதிக்கப்பட்ட நான் இருக்கேன்.
ம்.
என்னை பற்றி யாரோ ஒருத்தன் சொன்னான்றதுக்காக நான் ஒரு லட்சம் கண்டிஷன் போட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார்.
ம்.
நீ அந்த வீடியோ போட்ட ஓகேவா? என்னை பற்றி தெரிஞ்சவன் அதில் வந்து உன்னை கழுவி ஊற்றிட்டான், அது வேறு விஷயம்.
ம்.
நான் அடுத்த நாள் நான் நான் அன்றைக்கே ஃபோன் பண்ணி அந்த ஆளை திட்டினேன். ஏன்னா எனக்கு கோவம் என்ன தெரியுமா கோவம், நீ ஏன் என்னை பற்றி போட்டேன்னு இல்லை, நீ ஏன் உண்மையை சொல்லாமல் எவனோ சொன்னதை உண்மை நினச்சி போட்ட, என்கிட்ட நீ கேட்டு இருந்திருக்கணும்.
ம். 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 உங்ககிட்ட அவர் கிளாரிஃபை பண்ணியிருக்கலாம்.
கிளாரிஃபை பண்ணி சார் இப்படி நடந்துச்சு அப்படின்னு நினச்சேன். நான் நான் அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வச்சிருக்கேன் வித் the fact.
ம்.
ஓகேவா? அடுத்த நாள் நான் போயிட்டு அவர் ஸ்டுடியோவில் அடிக்க தான் போனேன். அப்புறம் ஃபைனலாக சி எனக்கு ஒரு சின்ன லாஜிக் இருக்குது. என்னோட வயசில் பெரியவங்க, பலம் இல்லாதவங்க, பெண்கள் எல்லாம் அடிக்கக்கூடாது. நமக்கு ஈக்குவலாக இல்லை நம்மளோட அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கவங்ககிட்ட மோதுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தோத்தா கூட எனக்கு கவலை இல்லை, ஆனால் நான் மோதுவேன்.
ம்.
அப்படின்னும் போது எனக்கு அது பிடிக்கல. அப்போ என்ன பண்ணால், நீட்டாக நீ என்னை பற்றி பேசுனது எனக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் உங்களை பற்றி வீடியோ போட்டுருவோம். போடும்போது நான் ஒரு லட்சம் கண்டிஷன் போட்டேன்னு சொன்னேன்ல, அதில் அஞ்சு கண்டிஷன் ஆச்சு.
ம்.
நான் என்ன கண்டிஷன் போட்டேன்றதை சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதை சொல்லலை, எனக்கு கோவம் வந்துச்சு.
ம்.
இப்போது இதை வந்து அந்தணன் அந்த வலைப்பேச்சு டீமே இதை தான் பண்ணுறாங்க.
ம்.
அதாவது என்னென்னா, அவங்களுக்கு எல்லாம் தெரியுன்ற எண்ணத்தில் பொய்களை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னும் போது எனக்கு கோவம் வந்து என்ன பண்ணேன்னா, டக்குன்னு இந்த அந்த இதில் போனேன்.
ம்.
போயிட்டு இவனை பற்றி உங்களுக்கு தெரியாது, அதாவது அவன் நல்லவன் மாதிரி நடிக்கிறான். அவன் நடிக்கிறது எதுக்கு தெரியுமா? ஜின்னு படம் ஓடுறதுக்கு இல்லை, அடுத்து யார் மண்டையிலும் மிளகா அரைக்கிறதுக்குன்றது தான் நான் சொல்ல வரேன்.
ம். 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 ஓ, இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் ஆரம்பத்தில் அவர் அந்த டேரக்டர் சொல்லும் பொழுது, ஒரு பெரிய நடிகர்கிட்ட நான் போனேன், அந்த பெரிய நடிகர் வந்து போய் கதையை சொல்லும் பொழுது அவர் என்னை வந்து அவமானப்படுத்திட்டார் அப்படின்றது. இப்போ இது மூலமாக ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண முயற்சி பண்ணார் அவர்.
ஆமாம், சிம்பத்தி தான் கிரியேட் பண்ண முயற்சி பண்ணாப்புல.
ம்.
அந்த சிம்பத்தியை தான் சொன்னேன். இப்போ சினிமாவில் வந்து ஆடியோ லான்ச்சில் நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா ஒன்று லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக அது ட்ரெண்டாக மாறிட்டு இருக்கு.
ம்.
எப்படி முகூர்த்த நாள் அப்போ, அதாவது எக்ஸாம் டேட் அப்போ முகூர்த்த நாள் வச்சது ஒரு ட்ரெண்டாக இருந்துச்சோ, இப்போது ஆடியோ லான்ச் அப்படின்னா நீங்கள் வந்து போயிட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதோ இல்லை மேரேஜ் ப்ரப்போசல் பண்ணுறதோ இல்லை கையை நடுக்க வைக்கிறதோ இதெல்லாம் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது தான்.
ம்.
அதுக்கப்புறம் படம் ஜெயிச்சதுக்கு பேச வைக்கணும்.
அது மூலம் அது மூலமாக அந்த படத்தை பற்றி பேச வைக்கணும் அப்படிங்கிறது.
அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் நான் எப்படி தெரியுமா, நான் எப்படி தெரியுமா, அதையே நீ ரிலீஸ் அப்போவே சொல்லன்றது ஒன்று இருக்குல்ல.
ம். ம்.
ஸோ இவர் என்ன ட்ரை பண்ணியிருக்காருன்னா சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இப்போ ஜின்னு படம் ஓடலன்னு, அது ஓடாதே அதுன்னு தெரியும்.
ம்.
ஏன்னா கேவலமான பார்த்தவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான், எந்த படத்துடைய சீக்வன்ஸும் கம்ப்ளீட்டடாக இல்லை, ஓகேவா அப்படின்ற அதுதான் அவருடைய மிகப்பெரிய பிரச்சனை.
ம்.
ஏன்னா அவர் கதையை எங்கேருந்தோன்னா ஈஸியாக திருடிடலாம், ஸ்க்ரீன் பிளே ஒன்று பண்ணோம்ல, அதுதான் பிரச்சனை.
ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா அவர் எப்படி இருந்தாலும் முடிஞ்சு போச்சு, எடுத்துட்டோம், காசு இன்வெஸ்ட் வேறு போட்டிருக்காங்க, இன்வெஸ்ட் நம்மளை கேள்வி கேட்பாங்க, என்ன பண்ணலாம், இப்படிலாம் ஆச்சுங்க அப்படிலாம் ஆச்சுங்க, ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண சிம்பத்திக்காக கூட்டம் வரும்ல. பாருங்கள் சார் கூட்டம் வந்துச்சு, பட் தியேட்டர்லேருந்து தூக்கிட்டாங்க, அதனால தான் படம்.
ம்.
ஏன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் இப்போ இந்த வாரம் வந்து thug life வருது இல்லையா?
ஆமாம். ம்.
ஸோ சார் படம் நல்லா தான் சார் இருந்துச்சு பாருங்கள் தூக்கிட்டாங்க அப்படின்ட்டு அந்த படத்தை காரணம் காமிக்கிறது, தக் லைஃபை காரணம் காமிக்கிறது.
thug life காரணம் காட்டுறாங்க.
சார் நான் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கேன் சார், இவ்வளோலாம் நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், நீ கஷ்டம் எது யார் சொன்னது?
ம். அந்த படம் நல்லா இருக்குல்ல, இப்போ ரிவ்யூஸ் வருது. ஜின்னு மூவி ரிவ்யூஸில் பார்த்தேன் நானே, ஒரு ரெண்டு மூணு சேனலில் ரிவ்யூஸ் பார்த்தேன்.
அதாவது பிரதர் நீங்கள் சொன்னீங்களே இன்ஃப்ளூயன்சர்ஸ், இல்லை இல்லை இன்ஃப்ளூயன்சர்ஸ் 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 இருக்காங்கல்ல, அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் எவ்வளோ விஷம்ன்றதை நான் சொல்லிடுறேன்.
பப்ளிக் ரிவ்யூஸை சொல்கிறேன், பப்ளிக் ரிவ்யூஸை சொல்கிறேன். ஆ.
தமிழ் இப்போது நீங்கள் சொன்னீங்க இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஃபாலோ பண்ணுறதுனால ஒரு படத்துடைய இதுவாக, அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸை தேடி தானே இப்போல்லாம் படங்கள் போயிட்டு இருக்கு.
ம்.
எந்த படம் வந்து ஒரிஜினல் ரிவ்யூ போடுறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காசு ஐயாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ஐயோ ஆகா ஓகோன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே நீங்கள் காசு கொடுக்கலன்னா தான் அவங்க உண்மையை சொல்லுவாங்க. மர்மர்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா?
ம். நார்மல்.
அந்த படத்தில் இன்ஃப்ளூயன்சஸ் பண்ண ஒரு ஸ்கேம் தெரியும்ல, அந்த மாதிரி தான் இந்த படமும்.
ஆமாம். ம்.
சரி, நீங்கள் ஜின்னு படம் பார்த்தீங்களா?
இல்லை, ஒன்றும் பார்க்கல.
நான் பார்த்தேன், படு கேவலமாக இருக்குது.
ம்.
நான் காமன், அது அதாவது எனக்கு பிடிக்காதவங்க படம் பண்ணாலுமே ஒரு வேளை படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆள் தான் நான், ஓகேவா?
ம். ம்.
ஏன் நான் ஆறு பாலாவெல்லாம் தூக்கி சி டிஆர் பாலாவெல்லாம் தூக்கி வச்சிருங்க. ஏன்னா நான் ஏன் ஆறு பாலான்னு சொன்னேன்னா இந்த ரெண்டு நேமும் வந்து ஒரு ஃப்ராடுங்கன்றதுனால கனெக்ட் ஆயிடுச்சு, ஓகேவா?
ம்.
இந்த டிஆர் பாலாவை தூக்கி வச்சிருங்க. நான் மற்ற அந்த படத்தில் ஒர்க் செஞ்ச டெக்னீஷியன்ஸை மதித்து நான் அந்த படத்தை போய் பார்க்குறேன், ஓகேவா? சத்தியமாக அவங்களுடைய எல்லார் உழைப்பையும், அதாவது நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாருடைய உழைப்பு இருக்குல்ல, அது ரொம்ப விலை மதிப்பு இல்லாதது.
ம்.
அதில் ஒரு விஷம் விழுந்ததுனால அது விஷமாக மாறிடுச்சு. மொத்தம். இன்னொரு நிகழ்ச்சியும் சொல்கிறேன். அதில் வந்து ஆட்டோ சீன் இருக்கும். அந்த ஆட்டோ சீனில் வந்து கௌதம் சார் வந்து ஒரு சீன் வைக்கிறாரு, simbu வை திட்டுறா மாதிரி, ஓகேவா? கெட்ட வார்த்தையில் திட்டுற மாதிரி. அப்போ வந்து என்னடா அப்படின்னா நான் சொன்னேன், சார் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா கெட்ட வார்த்தை போட்டுக்கலாமா அப்படின்னு சொன்னேன். ஆ ஓகேடா அப்படின்னு சொல்லி சொல்லு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து கௌதம் சார் வந்து உண்மையாக ப்ரொஃபஷன்.
ம். ம்.
நான் நான் வந்து அவருக்கு சில விஷயங்கள் நடக்குதுல்ல, அதை நினைக்கும் போது ஏ இவருக்கு ஏன்டா இது நடக்குதுன்னு எனக்கு மாதிரி ஃபீல் ஆகும். Because is a real professional cinema person, creator அப்படின்னு சொல்லலாம்.
Director. ம். ம்.
அவர் ஃப்ரேம் வச்சுட்டு அந்த ஃப்ரேம் அழகுபடுத்துறதுனா நான் உட்காந்து ரசிச்சிருக்கேன்.
ம்.
அவருடைய டெக்னிக்கும் இருக்குது, ஷூட்டிங் டெக்னிக்கே சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்போ அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நான் வந்து உம்மா அப்படின்லாம் சொன்னும்போது ஃபைன்ரா பண்ணுறா அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
அவருடைய ஸ்டைல் நல்லா இருந்துச்சு. நான் சொன்னேன் உடனே சதீஷ் வந்துட்டு, செல்வம் உஷாராரு, இந்த டயலாக் நீ பேசினதுக்கப்புறம் கட்டுன உடனே simbu சார் பொட்டுன்னு வைப்பார் தெரியுமா அப்படின்னாரு. நான் திரும்பி பார்த்துட்டு நானும் அடிப்பேன் தெரியும்ல அப்படின்னு.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன்ன மாதிரி நான் ரோ சொரண கெட்டவன் கிடையாதுரான்றது தான் அர்த்தம்.
ம். ம். ம்.
ஸோ இதுக்கப்புறம் அவர் எப்படி இருந்தாருலாம் தெரியும். இதுக்கு பேர் ப்ரொஃபஷனலிசமான்னு சொல்லுங்களேன்.
ம். ஓகே. இப்போ இல்லை, இந்த நீங்கள் நேரடியாக அனுபவப்பட்ட விஷயத்த வந்து சொல்கிறீங்க. ஸோ ஆனால் இதே simbu தான் ஏற்கனவே ஒரு thug life இப்போ படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்கான ஒரு ப்ரெஷ் ஷோவில் வந்து நான் வந்து பல பேர் சொல்கிறாங்க என்ன, நான் வந்து டைமுக்கு வந்து ஷூட்டுக்கு வரமாட்டேன், ஒழுங்காக வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து மணிரத்னம் சாருக்காக இந்த படத்துக்கு இந்த படத்தில் மணிரத்னம் சார் வந்து அஞ்சு மணிக்கு காலைல ஷூட்டுக்கு வராரு அப்படின்னா நான் அதுக்கு முன்னாடியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஓகே, இதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன்.
அப்போ அதில் அவர் மாறிட்டாருன்னு எடுத்துக்கலாம்ல?
எப்படி மாறிட்டார்? நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், ஆளை பார்த்து நீ உன் வேஷத்தை மாத்துற அப்படின்னா நீ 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 it's not a professional right. நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், மணிரத்னம் சார் கரெக்டாக இருக்கிறதுனால நீ இருக்கிற, இப்போ மணிரத்னம் கரெக்டாக இல்லைன்னா நீ கரெக்டாக இருக்க மாட்ட.
ம். ம்.
அப்போது நீ கரெக்டாக இருக்கிறதும் இருக்காமல் போகிறதும் உன் எதிர்க்க இருக்கும் டிசைட் பண்ணுறதான் தான் நான் கேட்குறேன். சி இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நான் இப்போது என் எதிர்க்க இருக்கும் ட்ரெஸ்ஸு போடலன்றதுக்காக நானும் ட்ரெஸ்ஸு போடாமல் தெரியிற ஆள் நான் கிடையாது.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீ ட்ரெஸ்ஸு போடு போடாத, நீ வந்து பைத்தியக்காரனா தெரி, இல்லை அரமண்டெல்லாம் சுற்று. நான் ப்ரொ இப்போ நான் என்ன தெரியுமா கேட்குறேன், ஒரு லூசுக்கிட்ட போயிட்டு நான் வந்து நானும் உன்ன மாதிரி லூஸ் ஆகிறேன் அப்படி தலையை பிச்சுக்கு போக முடியுமா?
ம்.
நான் கரெக்டாக இருக்கணும். சி முதல்ல நான் சரியாக இருக்கணுன்ற எண்ணம் வேணும். இதெல்லாமே வந்து அடுத்தவங்க மேலே பழி போடுறது.
ம்.
யார் ஒருத்தன் அடுத்தவன் மேலே பழி போடுறானோ, உங்களுக்கு தோனி பிடிக்குமா?
ம். ம்.
தோனி தோனி ஓகேவா?
ஆ பிடிக்கும்.
அவரை ஏன் பிடிக்கும்னு சொல்லுங்க. நிறைய பேருக்கு
அவருடைய ப்ரொஃபஷனல் கிரிக்கெட், அவருடைய கிரிக்கெட்னால அவர் பிடிக்கும்.
எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
வெற்றியை டீமுக்கிட்ட கொடுத்துருவாரு, தோல்வியை தான் சுமந்துப்பார்.
தான் சொல்லுவார்.
ஸோ அது அதுதான் ஒவ்வொரு மனுஷனும் பண்ணானா லைஃப்ல நல்லா இருப்பான்.
ரியல் the captain, அதுதான் அவர். ம். ம். ம்.
ஆனால் simbu மாதிரியா ஆமா தெரிஞ்சுக்கணும்.
அவனுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி என்னங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டா போதுன்றீங்க.
நான் என்ன சொல்றேன், டைமுக்கு வர்றதுன்றது உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுக்கு தான் நீ காசு வாங்குற அப்படின்னும் போது அது நீ செஞ்சு தானே ஆகணும்.
ம்.
அவங்க டைமுக்கு வராங்க வரல, உன் டைம் என்ன?
ம்.
சி ப்ரொஃபஷனலிசத்துடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன தெரியுமா? நான் அதனால தான் சொன்னேன் அன்ப்ரொஃபஷனல்னு. ஏன் சொன்னேன்னா, ப்ரொஃபஷனலிசத்துடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே பங்க்சுவாலிட்டி தான்.
ம்.
அடுத்தவன் வரான் வரல இதெல்லாம் தேவையே இல்லை. நான் கரெக்டாக இருப்பேன், நான் கரெக்டாக செய்வேன், நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன், இவ்வளோதான்.
ம்.
அதுதான் அன்ப்ரொஃபஷனல் சொன்னேன். நான் பர்சனலாக இது நான் இது வரைக்கும் யாரையுமே பர்சனலாக தாக்குனதே கிடையாது.
ஓகே.
ப்ரொஃபஷனல், ஏன்னா நான் ப்ரொஃபஷனையும் பர்சனலையும் பிரித்து பார்க்குறேன். இப்போ simbu அவர் என்ன பர்ச பர்சனலாக அவர் என்ன வேணால், நான் இது வரைக்கும் எங்கேயுமே வந்து அவர் பர்சனலாக எப்படி அப்படின்லாம் பேசினதில்லை.
ம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் அன்ப்ரொஃபஷனல். நான் விரும்புகிற சினிமா ப்ரொஃபஷனை ரொம்ப அன்ப்ரொஃபஷனலாக ஹேண்டில். எனக்கு ஒரு விதத்தில் simbu வந்து இன்ஸ்பிரேஷன் தான்.
ம்.
என்னென்னா, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்குறத வச்சு முடிவு பண்ணிட்டேன், simbu மாதிரி நம்ம அன்ப்ரொஃபஷனலாக இல்லாமல் இருந்தால் நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோன்றதை நான் நம்பினேன்.
அந்த வகையில் நீங்கள் இன்ஸ்பயராக எடுத்துக்கிறீங்க.
ஆமாம், அவரை மாதிரி இல்லாமல் இருந்தால் நான் பெரிய ஆள் ஆயிடலாம்.
ம்.
அவரை மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பெரிய ஆள் ஆக முடியாது. ஏன்னா அவருக்கு என்னதான் கீழே போனாலும் தூக்கி விடுறதுக்கு அவங்க அப்பா இருக்கார், பேக்ரவுண்ட் இருக்குது, சினிமா பேக்ரவுண்ட் இருக்குது. ஆனால் எனக்கு அப்படி யாரும் இல்லை. எங்கள் அப்பா மேஸ்திரி, ஆட்டோ ஓட்டுறாரு. நான் என்னுடைய முதல் படத்தை நான் என் வீட்டு அடமானம் வச்சு தான் பண்ணேன். ஓகேவா? ஸோ முதல் படம் நான் நல்ல நடிகன்னு ப்ரூவ் பண்ணதுக்கப்புறமே எனக்கு இன்னிய தேதி வரைக்கும் நான் பண்ண ஆறு படமும் இண்டிபெண்ட் படம் தான் பண்ணியிருக்கேனே தாண்டி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வரல. ஏன் அப்படின்னா அவங்க என்னென்னா நடிகனுக்கு நடிப்பு முக்கியம் கிடையாது, ப்ரொஃபஷனலிசம் முக்கியம் கிடையாது. ஓகேவா? பப்ளிசிட்டி. அவன் பைத்தியக்கார மாதிரி குட்டிக்காரன் அடித்து பப்ளிசிட்டி வாங்கினாலும் அவன் பின்னாடி போகிற கூட்டமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது?
நன்றி பிரதர்.
நன்றி பிரதர்.